வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு காலை பதினோரு மணி அளவில் ஆவடி அனைத்து முதலியார் குடும்ப நல டிரஸ்டின் நிர்வாகிகள், இயக்குநர்கள், ஆயுட்கால உறுப்பினர்கள் அடங்கிய பொதுக்குழு கூட்டம் ஆவடி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் டிரஸ்டின் இயக்குநர் திருமதி வசந்தகுமாரி அவர்களுக்கு சொந்தமான திருமலா மினி பார்ட்டி ஹாலில் தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கியது. டிரஸ்டின் தலைவர், Satta Kavasam மாத இதழின் பதிப்பாசிரியரும் ஆசிரியருமான லயன்.கோ.கார்த்திகேயன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. தலைவரின் தலைமையுரை தலைமையுரைக்கு பின் டிரஸ்டின் ஆலோசகர் டாக்டர் டி ஜெயக்குமார், பொருளாளர் திருவேங்கிடம், துணை செயலாளர் ஜெகதீசன் ஆகியோர் உரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து ஆயுட்கால உறுப்பினர்கள் எம் புகழ், S Selvaraj, advocate M Kamesh, V Kuppusamy, R Narayanasamy, S Jagadeesan, A Murugan, Thanigai Arasu, R Kannapiran ஆகியோர் பல ஆலோசனைகளை வழங்கினார்கள். இக்கூட்டத்தில் முதலியார் இன பிள்ளைகளுக்கு நீட், கேட், டிஎன் டி.என்.பி.எஸ்.சி போன்ற தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகள் நடத்துவது, கல்வி வேலை வாய்ப்புகளுக்கு வழிகாட்டுவது எனவும் டிரஸ்டுக்கு சொந்தமான இடத்தில் கட்டிடம் கட்டுவது என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அத்தீர்மானத்தின் அடிப்படையில் கட்டிடம் கட்ட நன்கொடையாக சிவில் கான்ட்ராக்டர் டைகர் ராஜேந்திரன் அவர்கள் உடனடியாக அதே இடத்தில் ரூபாய் இருபத்தைந்தாயிரமும், கௌரவ தலைவர் இ எஸ் மணி அவர்கள் ரூபாய் இரண்டாயிரமும் வழங்கினார்கள். மற்றும் ஆலோசகர்கள் டாக்டர் டி ஜெயக்குமார், தொழிலதிபர் சி ராஜி ஆகியோர் தலா ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வழங்குவதாக உறுதியளித்தனர். இறுதியில் டிரஸ்டின் செயலாளர் ஆர் இளங்கோவன் அவர்கள் டிரஸ்டின் இன்றைய நிலை மற்றும் வளர்ச்சி குறித்து பேசி நன்றி கூறினார்கள். இறுதியில் நாட்டுப்பண் இசைக்க கூட்டம் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.